டெல்டா மாவட்டங்களில் தூர்வாரும் பணிகளை பார்வையிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களையும் பெற்று நடவடிக்கை எடுப்பதாக உறுதி. திருச்சி மாநகராட்சி அலுவலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் திடீர் ஆய்வு. டெல்டா மாவட்டங்களில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் தொடங்கிய நிலையில் அதிரடி நடவடிக்கை. அரசு அலுவலகங்களில் நான் மேற்கொள்ளும் ஆய்வுகள் தொடரும். மக்களுக்காகத்தான் அரசு, மக்களை மையப்படுத்தி இயங்குவதுதான் நல்லரசு என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தகவல். தமக்கு பதவி வழங்க வேண்டும் என தலைமைக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்க வேண்டாம். திமுகவினருக்கு உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏ வேண்டுகோள். சேவை, நல்ல நிர்வாகம், ஏழைகளின் நலன் இவையே பிரதமர் மோடி அரசின் ஆன்மா என்றும் பாஜக தலைவர் ஜே பி நட்டா புகழாரம். டெல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் சத்யேந்திர ஜெயின் கைது. ஹவாலா விவகாரத்தில் அமலாக்கத்துறை அதிரடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் வெளியீடு. முதல் நான்கு இடங்களை பெண்களே பிடித்து சாதனை. தமிழக அரசு பயிற்சி மையத்தில் படித்தவர்களில் ஒன்பது பேர் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி. அகில இந்திய அளவில் சுவாதிஸ்ரீ நாற்பத்தி இரண்டாவது இடம். முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. பனிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடத்தேர்வில் இரண்டு கேள்விகளுக்கு போனஸ் மதிப்பெண். அரசு தேர்வுகள் துறை அறிவிப்பு. கர்நாடகாவில் நீதிமன்றம் விதித்த தடையை மீறி ஹிஜாப் அணிந்து வந்த மாணவிகள். மாணவிகளை வெளியேற்றியது கல்லூரி நிர்வாகம். தென்மண்டலத்தில் கஞ்சா தொடர்பான நானூற்று தொன்னூற்று நான்கு வழக்குகளில் எண்ணூற்று பதிமூன்று வங்கிக் கணக்குகள் முடக்கம். அதிகபட்சமாக மதுரையில் நூற்று பதினான்கு வழக்குகளில் நூற்று தொன்னூற்று ஓரு வங்கிக் கணக்குகள் முடக்கம் என்றும் தென்மண்டல ஐஜி தகவல். கஞ்சா விற்பனையில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யாதது ஏன்? எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. அதிமுக ஆட்சியில்தான் சட்டம் ஒழுங்கு மோசம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலடி.
மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம். அதிமுக வேட்பாளர்களாக சி வி சண்முகம், தர்மர் ஆகியோர் போட்டி. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இந்து அறநிலையத்துறை ஆய்வு செய்வதற்கு எதிர்ப்பு. குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோருக்கு தீட்சிதர்கள் மீண்டும் கடிதம். புதிய கல்விக் கொள்கையை பலரும் முழுமையாக படிக்கவில்லை என ஆளுநர் ஆர் என் ரவி கருத்து. பல நல்ல அம்சங்கள் இருப்பதால் அமல்படுத்துமாறும் வலியுறுத்தல். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தொலைதூர கல்வி மீண்டும் துவங்க யுஜிசியிடம் முறையிட வேண்டும். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி முயற்சிக்க வேண்டும் என அமைச்சர் பொன்முடி வலியுறுத்தல். விசா முறைகேடு வழக்கில் கார்த்தி சிதம்பரம் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனு ஜூன் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தது டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம். சிவகங்கை மாவட்டத்தில் நிலத்தை மோசடியாக பட்டா மாறுதல் செய்த விவகாரம். நாளை பணி ஓய்வு பெற இருந்த விஏஓ சஸ்பெண்ட். திருப்பதியில் குறைந்தது கூட்டம். சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள். French Open grand slam tennis போட்டியில் காலிறுதிக்கு நடால் முன்னேற்றம். நாளை ஜோகோவிச்சுடன் மோதுகிறார்.